إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد. கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் அடியார்களே,
அல்லாஹ் தஆலா குர்ஆனில் மிக தெளிவாக சில செய்திகளை நமக்கு பேசி முடிக்கின்றான். இதில் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய மார்க்கத்தை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பின்பற்றுங்கள் என்று சொல்வதற்கு முன்னால் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் யார், ஏன் அவர்களை நாம் தேர்வு செய்தோம், அவர்களை ஏன் மறுமையில் சிறந்தவராக நாம் ஆக்கினோம், அவர்களுடைய பண்புகள் என்ன என்பதை இந்த உலகத்திற்கு பறைசாற்றுகின்றான். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை நேசிக்கிறேன் என்று சொல்லக்கூடிய ஒவ்வொரு நபர்களும், இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை நாங்கள் பின்பற்றுகின்றோம் என்று சொல்லக்கூடிய ஒவ்வொரு நபர்களும், இப்போது அல்லாஹு தாலா இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய தன்மையில் நான்கு தன்மைகளை ஒரே இடத்தில் வைத்து பேசுகின்றான். இந்த நான்கு தன்மைகளும் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களிடம் இருந்ததினால் அவர்களுக்கு நான்கு சிறப்புகளை நாம் வழங்கினோம். அல்லாஹ் கொடுத்தான் என்றும் பேசுகின்றான். பின்பு அவர்களுடைய மார்க்கத்தை முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வரைக்கும் அதை கொண்டு வந்து நீங்கள் இதை பின்பற்றுங்கள் என்றும் அல்லாஹு தஆலா பேசக்கூடிய இந்த சூரத்துன் நஹலுடைய இந்த வசனத்தை உன்னிப்பாக இந்த இடத்தில் நாம் கவனித்து பார்க்க வேண்டும். இதில் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய உன்னிப்பான முதல் விஷயத்தை அல்லாஹு தஆலா கொடுக்கின்றான். இன்ன இப்ராஹீம கான உம்மா. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை அல்லாஹு தஆலா பெருமைப்படுத்தக்கூடிய முதல் பண்பை பாருங்கள். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் என்ற ஒருவர், ஒரு நபி, ஒரு மனிதர், அவர் ஒரு சமூகமாக திகழ்ந்தார். ஒரு ஊரில் ஒரு மனிதனுடைய ஏகத்துவம், அல்லாஹ்வை பின்பற்றுதல், இணை கலக்காத அவருடைய ஒருவருடைய மார்க்கம், ஒரு ஊரே சேர்ந்து தூய மார்க்கத்தை பின்பற்றிக் கொண்டு இருந்தால், ஒரு நகரமே சேர்ந்து தூய மார்க்கத்தை கலப்படம் இல்லாமல் அழகிய மார்க்கத்தை பின்பற்றிக் கொண்டிருந்தால் எப்படி அந்த ஊரினுடைய மதிப்பும் செழிப்பும் இருக்குமோ, இந்த அளவிற்கு இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர் ஒருவருடைய ஒரு நபர் ஒரு சமூகத்திற்கு ஒப்பானவராக இருந்தார். அதே போன்று இது வெறுமனே ஈமானிலும் இபாதத்தில் மாத்திரமல்ல, தைரியத்திலும். தைரியத்திலும் ஒருவருக்கு பொறுப்பு வர வேண்டுமானால் முதலில் தைரியம் இருக்க வேண்டும் என்று இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பார்த்து அல்லாஹு தஆலா உதாரணம் வைத்து பேசுகின்றான். ஒரு ஊர் மக்களே திரண்டு வந்தாலும் எதிராக நிற்கக்கூடிய இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஒற்றை நபராக நிற்பார்கள். ஆனால் ஒரு ஊருக்கு சமமானவர்களாக அவர்களை அடுத்தவர்கள் பார்க்கக்கூடிய அளவிற்கு இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய தெளிவும் அவர்களுடைய பேச்சும் அவர்களுடைய தைரியமும் இருந்ததை குர்ஆனில் அல்லாஹு தாலா ஒரு சமூகத்திற்கு ஒப்பானவர் என்று பேசி காட்டுவதை நாம் பார்க்கின்றோம். பின்பு இவ்வளவு துணிச்சலான நபர், இவ்வளவு தைரியசாலி, ஒரு சமூகத்திற்கு ஒப்பான இந்த பலசாலி எங்கேனும் ஏதேனும் ஒரு இடத்தில் கொஞ்சமாவது அகங்காரத்தோடு பெருமையோடு ஏதேனும் வார்த்தைகளை உதிர்த்து விட்டாரா? நஊது பில்லாஹி மின் தாலிக். அப்படி ஒருபோதும் இருக்கல. இதற்கு நேர் ஆப்போசிட் வார்த்தை அல்லாஹ் தஆலா அப்படியே பயன்படுத்தலாம். கானிதல் லில்லாஹ், எதற்கு எடுத்தாலும் முற்றிலும் அல்லாஹ்விற்கு அடிபணிந்தவராக இருந்தார். அல்லாஹ்விடத்தில் நாம் கேள்வி கேட்கக்கூடாது, அல்லாஹ் தான் அடுத்தவர்களை கேள்வி கேட்பவனாக இருக்கின்றான் என்ற தெளிவில் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மிக தெளிவானவராக இருந்தார்கள். அதை அல்லாஹு தாலா இந்த இரண்டு தன்மைகளும் பக்கத்தில் பக்கத்தில் காட்டுகின்றார். பின்பு ஹனீஃபம் வலம் யகு மினல் முஷ்ரிகீன், தன்னுடைய மார்க்கத்தில் நேர்த்தியானவராக நேரானவராக தங்களுடைய மார்க்கத்தில் அல்லாஹ் தனக்கு கற்றுக் கொடுத்த இந்த தீனில் எந்த விதமான கலப்படமும் இல்லாமல் இணை வைப்பவர்களில் ஒருவராக அவர் இருக்கவில்லை. ஹனீஃபாக இருந்தார். ஒருபோதும் கலப்படம் செய்தவர் இல்லை. ஒருபோதும் தன்னுடைய தந்தை பூசாரியாக இருந்தும் தங்களுடைய ஊர் முழுக்க சிலை வணக்க வழிபாடுகள் பழக்க வழக்கங்கள் இருந்தும் ஒரு நாளும் அதன் பக்கம் அவர் சென்றது இல்லை. தன் மார்க்கத்தை மிக செம்மையாக பேணிக்கையாக பாதுகாப்பவராக அவர் இருந்தார் என்று சொல்லிவிட்டு நான்காவது தன்மையை அல்லாஹ் பேசுகின்றான். ஷாகிரன் லி அன்உமிஹி, அல்லாஹுக்கு ஒவ்வொரு தருணத்திலும் நன்றி செலுத்துபவராக இருந்தார். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை எல்லா நாளும் சோதனை, குழந்தை இல்லாமல் எத்தனை வருடங்கள் சோதனை, பின்பு பிறந்ததும் அந்த குழந்தையையும் மனைவியும் கொண்டு சென்று விடச் சொல்லி சோதனை, பின்பு வளர்ந்து ஆளாகக்கூடிய நேரத்தில் அவரை அறுக்க வேண்டும் என்ற சோதனை. யோசித்து பாருங்கள், இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய மனநிலையை அக்குவேர் ஆணிவேராக கொஞ்சம் கொஞ்சமாக நம்மால் புரிந்து கொள்ள முடிகின்றது. எப்படி வாடி இருக்கும். ஆனால் எந்த ஒரு கட்டத்திலும் இது அல்லாஹினுடைய கட்டளை என்பதில் இருந்து அவர்களுக்கு துக்கம் வரவே இல்லை, அவருக்கு கடினம் வரவே இல்லை. மாற்றமாக இது அல்லாஹ் என் புறத்திலிருந்து எதிர்பார்க்கின்றான், நாடுகின்றான் என்றால் அதில் இருக்கக்கூடிய சிரமத்தை காதலித்து சகிக்க ஆரம்பித்தார்கள், அதை சுவைத்தார்கள். பின்பு இப்படி இருக்கக்கூடிய வாழ்நாளில் இருக்கக்கூடிய இவர் ஷாக்கிரல் லி அன்உமிஹி, அல்லாஹ்வினுடைய நிஅமத்துகளுக்கு நன்றி செலுத்துபவராக இருந்தார்கள் என்று அல்லாஹ் தஆலா பேசி காட்டுகின்றார். இந்த நான்கு பண்புகளையும் சொல்லி முடித்துவிட்டு இதனால் அல்லாஹ் அவர்களுக்கு கொடுத்த தர்ஜாவை இப்போது பேசுகின்றார். நம்பர் 1, இஜ்தபாஹு. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை அல்லாஹ் தேர்வு செய்து விட்டான். இஜ்தபாஹு, அவர்களை இந்த உலக மக்களுக்கு இமாமாக தேர்வு செய்தான். இன்று வரையிலும் நாம் அத்தஹியாத்தில் அமர்ந்து கொண்டு யா அல்லாஹ் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும் அவர்களுடைய குடும்பத்தார்களின் மீதும் நீ அருள் புரி, கருணை புரி, பரக்கத்து செய். எப்படி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் மீதும் அவர்களுடைய குடும்பத்தார்களின் மீதும் நீ அருள் புரிந்ததை போன்று, கருணை புரிந்ததை போன்று ஒவ்வொரு முஸல்லிகளும் தொழுகையில் பேசிக் கொண்டிருக்கின்றோமே, துஆவை கேட்டுக் கொண்டிருக்கின்றோமே, அல்லாஹ் தஆலா இப்படி தேர்வு செய்தான். யார் ஹஜ்ஜுக்கு சென்றாலும் ஒவ்வொரு வருடமும் துல்ஹஜ் மாதம் வரும்போதெல்லாம் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை முன்னிறுத்தி பேசப்படுகின்றது. அல்லாஹ் தேர்வு செய்தான். நாளை மறுமை நாளையில் முதன் முதலாக ஆடை அணிவிக்கப்படுவதற்கும் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை அல்லாஹ் தஆலா தேர்வு செய்தான். குழந்தைகளை இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய பொறுப்பிலே விடக்கூடிய இடத்தில் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை அல்லாஹ் தஆலா தேர்வு செய்தார். இப்படி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை அல்லாஹ் தஆலா தேர்ந்தெடுத்துக் கொண்டான். இரண்டாவது, வஹதாஹு இலா சிராத்தின் முஸ்தகீம், நேரான பாதையை அவர்களுக்கு அல்லாஹ் காட்டிவிட்டான். இதை ஒவ்வொரு நாளும் கேட்டுக்கிட்டு இருக்கிறோம். ஒவ்வொரு நேரத்திலும் ஒவ்வொரு ரகாத்திலும் இஹ்தின சிராத்தல் முஸ்தகீம், இஹ்தின சிராத்தல் முஸ்தகீம். அது எங்க இருக்குன்னு தெரியலையே, நாம் அதுலதான் இருக்கிறோமான்னு தெரியலையே, நாம நாளைக்கு சொர்க்கத்துடைய நிழல்ல தான் இருப்போமான்னு தெரியலையே, இஹ்தினா இஹ்தினா என்று கேட்கின்றோமே. அல்லாஹ் சர்டிபிகேட் கொடுக்கிறான். வஹதாஹு இலா சிராத்தில் முஸ்தகீம், நேரான பாதையின் பக்கம் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு அல்லாஹ் நேர் வழி காட்டிவிட்டார். வேற என்ன வேணும்? வேறு எது வேண்டும்? எதற்காக இந்த உலகத்தில் ஒரு மனிதர் படைக்கப்பட்டாரோ அந்த பாக்கியத்தை அல்லாஹு தஆலா அடையப்பட்டதாக சுப செய்தி சொல்கின்றான். வஹதாஹு இலா சிராத்தின் முஸ்தகீம். பின்பு மூன்றாவது, வஆதைனாஹு ஃபித் துன்யா ஹஸனா, இந்த உலகத்தில் நன்மையை அல்லாஹு தஆலா இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு கொடுத்து விட்டார். இந்த உலகத்தின் நன்மை என்று எது இருக்குமோ, எதை மனது கேட்குமோ அந்த நன்மையை அல்லாஹு தஆலா கொடுத்து விட்டார். பின்பு நான்காவது, வ இன்னஹு ஃபில் லமின ஸாலிஹீன், நாளை மறுமையில் சாலிஹான அடியார்களில் ஒருவராக இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் இருப்பார்கள் என்று அல்லாஹு தாலா இந்த 4 கிரேடுகளை அல்லாஹு தாலா இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு கொடுத்து முடித்து விட்டார். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களிடத்தில் 4 பண்புகள் இருந்தது. அதற்கான 4 வெகுமதிகளை அல்லாஹ் கொடுத்து முடித்துவிட்டு பின்பு இந்த மார்க்கத்தை தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் பக்கம் அல்லாஹ் தஆலா கடத்தி கொண்டு வருகின்றான். சும்ம அவ்ஹைனா, அடுத்த வசனம், சும்ம அவ்ஹைனா இலைக்க, பின்பு முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் பக்கம் நாம் வஹி அறிவித்தோம். நபியே, உம் பக்கம் நாம் வஹி அறிவிக்கின்றோம். அனித்தபி மில்லத இப்ராஹீம ஹனீஃபா, இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய நேர்த்தியான நேர்மையான மார்க்கத்தை நீங்களும் நேர்த்தியாக நேர்மையாக நீங்கள் பின்பற்றுங்கள் என்று நாம் வழி அறிவித்தோம் என்ற இந்த செய்தியை உன்னிப்பாக நாம் கவனித்து பார்க்க வேண்டும். இது அப்படியே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் கொண்டு வரப்பட்டது. இது பார்ட் 1. இது ஆன்மீக புரட்சி. பின்பு இரண்டாவது, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இதை அப்படியே உள்வாங்கி இந்த தீனை அப்படியே கொண்டு வந்ததற்கு பின்னால் இதில் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு பின்னால், தாவூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு பின்னால், ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு பின்னால் எதையெல்லாம் இந்த மார்க்கத்தில் அல்லாஹ் தஆலா சேர்க்க நினைத்தானோ அது ஒட்டுமொத்தமும் சேர்த்ததற்கு பின்னால் கடைசியாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வரைக்கும் இந்த மார்க்கத்தை கொண்டு வந்து ஃபினிஷிங் பாயிண்ட், இனி இதுதான் மார்க்கம், இவ்வளவுதான், இனி சேர்ப்பதற்கோ எடுப்பதற்கோ இதில் ஒன்றுமில்லை. கடைசியாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வரைக்கும் கொண்டு வந்து முடித்த இந்த மார்க்கத்தை பார்ட் 2வாக அல்லாஹ் தஆலா இங்கு கொண்டு வந்து வைக்கின்றான். இன்னமும் கூட அநேக மக்கள் இந்த ஆன்மீகத்தையும் அரசியலையும் தனித்தனியாக பிரித்து பார்த்து இது வேறு, இது வேறு, அது வேறு, இது வேறு என்ற புலம்பலில் இருக்கக்கூடியதை நாம் பார்க்கிறோம். மீண்டும் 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 சொல்கின்றோம், அரசியலுக்கும் ஆன்மீகத்திற்கும் யாரோ உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு வித்தியாசத்தை காட்டி கொடுத்திருக்கிறார்கள். அது என்னமோ பள்ளிக்கு வெளியில மாதிரியும் ஆன்மீகம் பள்ளிக்கு உள்ளே இருப்பதை போன்று இப்படி காட்டி கொடுத்திருக்கின்றார்கள். சுருக்கமாக உங்களுக்கு புரியும்படி சொல்கின்றேன். ஒரு அமலை நீங்கள் செய்தால் அது ஆன்மீகம். ஒரு அமலை நீங்கள் செய்தால் அது ஆன்மீகம். அதே அமலை நீங்கள் செய்வதோடு அடுத்தவர்களை செய்ய வைத்தால் அது அரசியல்.
அல்லாஹு தாலா இந்த உலக மக்களுக்கு கொடுத்தது உணவு. உணவு யார் யாருக்கு எது பிடித்திருக்கிறதோ அதை சாப்பிடுங்கள், பிடிக்காவிட்டால் விட்டு விடுங்கள். சிலதரப்பட்ட உணவை அல்லாஹ்வே இதை சாப்பிடுங்கள், இதை சாப்பிடாதீர்கள் என்று தடுத்து விட்டான், முடிஞ்சு போச்சு. ஆனால் மனிதன் இதை ரெண்டாக்கினான். இந்த ரெண்டிற்கு மனிதனாக பெயர் வைத்தான், சைவம் அசைவம். இது மனிதனாக கண்டுபிடித்தது, இஸ்லாம் சொல்லல. எந்த இடத்திலும் எந்த மதஹபுகளும் இதை பேசல, இது சைவம் இது அசைவம் என்று. ஏன் இப்படி பிரிக்கப்பட்டது? மனிதர்களுக்கு மத்தியில் சாதிய வாரியாக பிரிப்பதற்கு சைவம் சாப்பிடுபவர்களை உயர்ந்தவர்கள் என்று காட்ட வேண்டும், அசைவம் சாப்பிடுபவர்களை தாழ்த்தப்பட்டவர்கள் என்று காட்ட வேண்டும் என்பதற்காக மனித சூழ்ச்சிகளை கொண்டு பிரிக்கப்பட்டது சைவம் என்றும் அசைவம் என்றும். ஹோட்டல் வைக்கும் போதே உயர்தர சைவ உணவகம், எங்கேயாவது உயர்தர அசைவ உணவகம் சொல்லி ஹோட்டல் பேர் பார்த்திருக்கீங்களா? இப்படி ஆக்கிவிட்டார்கள். இப்படி ஒரு பிரிவே இல்லை. பிரித்தார்கள் மனிதர்களுடைய சூழ்ச்சி, பிரித்தாலும் சூழ்ச்சி. மனிதர்களை பிரிக்க வேண்டுமானால் எதில் கலப்படமாக ஒற்றுமையோடு சரியாக இருக்கின்றதோ அதை பிரித்து காட்ட வேண்டும் என்பதனால் பிரித்தார்கள். இதே போன்றுதான் இதை முஸ்லிம்களுக்கு மத்தியில் கொண்டு வந்து கல்வி என்று இருக்கக்கூடிய ஒன்றை மார்க்க கல்வி உலக கல்வி என்று பிரித்து விட்டார்கள். மார்க்க கல்வி என்றும் உலக கல்வி என்றும். எங்க குர்ஆன் சொல்லுது மார்க்க கல்வி இது வேறு, உலக கல்வி வேறு என்று? பயனுள்ள கல்வி, பயனற்ற கல்வி, அவ்வளவுதான். உங்களுக்கு பயனளித்தால் அது கல்வி, உங்களுக்கு பயனளிக்கவில்லை ஆனால் அது வீண். இவ்வளவுதான் குர்ஆன் பேசுவது. குர்ஆனுடைய இல்ம் அர் ரஹ்மான் அல்லமல் குர்ஆன் ஹலகல் இன்சான் அல்லமஹுல் பயான். இதுல இந்த கல்வி அந்த கல்வி என்றெல்லாம் இல்லை. பயனுள்ள கல்வியை நீங்கள் கற்றுக்கொள்ளுங்கள், அது உங்களுக்கு இம்மைக்கும் மறுமைக்கும் பயனளிக்கட்டும், இவ்வளவுதான். இப்படி பிரிக்கக்கூடாத பலதரப்பட்ட விஷயங்களை மனிதர்களை பிரித்து ஆள்வதற்காக சூழ்ச்சி செய்யப்பட்டதுதான் இந்த ஆன்மீகம் அரசியல் என்று பிரித்து காட்டினார்கள். இப்படி ஒன்றுமில்லை என்பதற்காகத்தான் இந்த புரிதலை உங்களுக்காக நான் கொடுக்கின்றேன். எனவே தெளிவாக நாம் புரிந்து கொள்ள வேண்டியது, ஒரு விஷயத்தை நாம் செய்தால் அது ஆன்மீகம், அதையே இன்னொருவரை கைப்பிடித்து நீங்களும் இதை செய்யுங்கள் என்று செய்ய வைத்தால் அது அரசியல், அவ்வளவுதானே தவிர இதற்கும் இதற்கும் வித்தியாசம், மிகப்பெரிய வித்தியாசம் எல்லாம் ஒன்றும் இல்லை. இப்போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் இந்த மார்க்கம் கொண்டு வந்ததற்கு பின்னால் 22 ஆண்டுகள் எதையெல்லாம் அல்லாஹு தாலா இந்த தீனை எப்படி கொண்டு செல்ல வேண்டும் என்று கொடுத்தானோ அந்த தீனை அதன் அடிப்படையில் கொண்டு வந்ததற்கு பின்னால் சஹாபாக்கள் ஒட்டுமொத்த நபர்களையும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அழைக்கிறார்கள்.
இப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹஜ்ஜுக்காக அழைத்து சென்று சாட்சியம் வாங்க செல்கின்றார்கள். இந்த சாட்சியம் வாங்க செல்லக்கூடிய நேரத்தில் அவர்கள் உதிர்த்த அந்த தல்பியா இருக்கின்றதே, அந்த வார்த்தை இருக்கின்றது, இந்த தல்பியாவில் வார்த்தையில் ஒட்டுமொத்த விஷயத்தையும் உள்ளடக்கி விட்டார்கள். 23 ஆண்டு காலத்தினுடைய தீனையும் இந்த தல்பியாவில் கொண்டு வந்து வைத்தார்கள். அதனால்தான் அன்று வரை சொல்லாத வார்த்தை முதன் முதலாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வாயால் சொன்னார்கள், லப்பைக் அல்லாஹும்ம லப்பைக், ஆஜராகிவிட்டேன் ரப்பே, யா அல்லாஹ் நான் ஆஜராகிவிட்டேன். என்ன சொல்றாங்க? இதற்கு உணர்வு இருக்கின்றது, இது உயரோட்டம் இருக்கின்றது. இது வெறுமனே சடங்கு வார்த்தை அல்ல, சடங்குக்காக சொல்லப்பட்ட கலிமாவும் அல்ல, ஏதோ ஏதோ இது சொல்லும் போது இப்படி சொல்லணும் என்பதல்ல. இஸ்லாம் ஒரு வார்த்தையை மொழியச் சொல்லி இருக்கின்றது என்றால் அதற்கும் அந்த செயலுக்கும் ஆழ்ந்த தொடர்பு இருக்கின்றது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இஹ்ராமில் நுழைந்ததற்கு பின்னால் லப்பைக் அல்லாஹும்ம லப்பைக், லப்பைக் அல்லாஹும்ம லப்பைக், லப்பைக் லா ஷரீக லக லப்பைக். எதற்காக இந்த தீனில் உலகத்தில் அனுப்பப்பட்டு எந்த உழைப்பை மேற்கொண்டார்களோ நான் அதை நிறைவேற்றிவிட்டேன். என்னால் முடிந்தவரை எதுவரைக்கும் எனக்கு கண்ணு எட்டும் தூரம் இருக்கின்றதோ, என்னுடைய ஆட்சி எதுவரைக்கும் நீ கொடுத்தாயோ, என் அதிகாரத்தை எவ்வளவு தூரம் நீ பரப்பினாயோ அவ்வளவு தூரம் உன்னை ஒருவனை மட்டுமே வணங்கக்கூடிய பூமியாக நான் மாற்றிவிட்டேன். இதை உன்னிடத்தில் பறைசாற்றக்கூடிய நேரம் லப்பைக் லா ஷரீக லக லப்பைக் இன்னல் ஹம்த வன் நிஅமத லக வல் முல்க். நிச்சயமாக புகழ் அனைத்தும் நிஅமத்துகள் அனைத்தும் உனக்கே சொந்தமாகும், ஆட்சி அதிகாரம் உனக்கானதாகும் என்று சொன்ன இந்த வார்த்தை இருக்கின்றதே, இந்த வார்த்தை இது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உயிரோட்டமான வார்த்தை. இதை சொல்லித்தான் சஹாபாக்களை அழைத்து சென்றார்கள். இந்த தல்பியா எதற்காக 23 ஆண்டு காலம் நாம் உழைத்தோமோ முயற்சி செய்தோமோ அதனுடைய தன்மையாக இந்த கலிமாவை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி சஹாபாக்களை அழைத்து சென்று அதைத்தான் கஅபாவிலே ஒட்டுமொத்த நபர்களாலும் ஹாஜிகளாலும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்ல வைத்தார்கள். இப்படி சொல்ல வைத்த இந்த ஆட்சி அதிகாரம் பணிப்பு இருக்கின்றது. இதுதான் புரட்சிகரமான அரசியல். இது பார்ட் 2 என்று நான் சொன்னேன். இப்போது ஹஜ்ஜுக்காக செல்லக்கூடிய ஒவ்வொரு நபர்களிடத்திலும் அல்லாஹு தாலா ஹாஜிகளிடத்தில் சொல்லக்கூடிய செய்தி, இங்கு வந்தீங்க, இப்போது இங்கு நீங்கள் பார்த்தீர்கள், உங்களுடைய காது பட ஒரு கலிமா கேட்டுக்கொண்டே இருந்தது. லப்பைக் அல்லாஹும்ம லப்பைக், லப்பைக் லா ஷரீக லக லப்பைக். சுற்றி பாருங்கள், சுற்றி பாருங்கள், எல்லா இடங்களிலும் அல்லாஹ் அக்பர், லப்பைக் லா ஷரீக லக் என்ற இந்த வார்த்தைகளை தவிர்த்து அல்லாஹ்வை விடுத்துவிட்டு வேறு இணை துணை தெய்வங்களுடைய பெயர்கள் உங்களுடைய காதில் விழுகிறதா? இல்லை. ஆனால் 1400 ஆண்டுகளுக்கு முன்னதாக விழுந்து கொண்டிருந்த இடம்தானது. 1400 ஆண்டுகளுக்கு முன்னதாக இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இஹ்லாஸோடு கட்டி அந்த பள்ளியில் மீண்டும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு முன்னால் இணை துணை தெய்வங்களை வைத்து விட்டார்கள். மீண்டும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை வைத்து நாம் அந்த நஜீஸை துடைத்து இணை இல்லாத பூமியாக, இடமாக, ஜசீரத்துல் அரபாக இந்த இடத்தை நாம் மாற்றி அமைத்திருக்கின்றோம். இங்கு நீங்கள் வருவதென்பது, இங்கிருந்து நீங்கள் மீண்டும் உங்களுடைய ஊருக்கு செல்வீர்கள். நீங்கள் அமெரிக்காவிற்கோ ஆப்பிரிக்காவிற்கோ பரங்கிப்பேட்டைக்கோ நீங்கள் செல்வீர்கள். சென்றால் உங்களுடைய பணியும் உங்களுடைய பொறுப்பும் இதுதான். நீங்கள் எங்கு தங்கி இருக்கின்றீர்களோ உங்களுடைய சுற்றுப்புறங்கள் ஒட்டுமொத்தமும் இதே போன்று லப்பைக் லா ஷரீக லக லப்பைக் என்ற கலிமாவினுடைய அர்த்தம் பொதிந்ததாக இந்த இடம் ஷிர்க் இல்லாத இடமாக நீங்கள் மாற்ற வேண்டும். இணை இல்லாத இடமாக நீங்கள் மாற்ற வேண்டும். நீங்கள் இருக்கக்கூடிய இடங்களில் அல்லாஹ் ஒருவனை மாத்திரமே வணங்கும் இடமாக நீங்கள் மாற்ற வேண்டும். இது உங்களுடைய பணி, இது உங்களுடைய பொறுப்பு. இப்படி பூமியில் இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த நபர்களும் அவரவர்களுடைய இடத்தை ஷிர்கிலிருந்து, நஜீஸிலிருந்து, அந்த அசுத்தத்திலிருந்து துடைத்து எறிந்து இந்த தீனை அல்லாஹ் ஒருவனுக்கு மாத்திரமே உரித்தாக்க வேண்டும் என்பதைத்தான் ஹஜ்ஜுக்காக செல்லக்கூடிய ஒவ்வொரு ஹாஜிகளிடத்திலும் இந்த ஹஜ் என்ற விஷயம் சொல்லிக் கொண்டிருக்கின்றது. இதைத்தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மிக ஆழமாக மிக சரியாக நமக்கு சொல்லி காட்டினார்கள். கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் அடியார்களே, சுருக்கமாக நான் உங்களுக்கு இன்னும் தெளிவாக ஒன்றை புரிய வைக்கின்றேன். அதாவது எல்லா அமல்களையும் நான் செய்ததை போன்று ஹஜ் என்ற அமலை நான் செய்ய போகின்றேன் என்பதற்காக ஹஜ் அல்ல. ஹஜ் என்ற அமலை எல்லா அமல்களையும் நான் செய்ததை போன்று, தொழுததை போன்று, நோன்பு வைத்ததை போன்று, ஜகாத் கொடுத்ததை போன்று ஹஜ்ஜையும் செய்ய போகின்றேன் என்பது போன்று ஹஜ்ஜை பார்க்க கூடாது. மாற்றமாக எல்லா அமல்களையும் நான் செய்வேன், எல்லா ஃபர்லான காரியங்களையும் நான் சரியாக நிறைவேற்றுவேன், இதுநாள் வரையிலும் நிறைவேற்றிக் கொண்டு இருந்தேன், இனியும் நிறைவேற்றுவேன் என்பதை ஒரு இடத்தில் வைத்து சாட்சியமாக அல்லாஹ்வுக்கு ஆக்கி உறுதிமொழி எடுக்கக்கூடிய ஒரு இடம், ஒரு அமல் இருக்கின்றது, அது ஹஜ்.
எல்லா கடமைகளையும் இன்று வரையிலும் நான் செய்தேன், இனியும் நான் செய்வேன். நீ எதற்காக படைத்தாயோ, இந்த பூமியில் எங்கெல்லாம் ஷிர்க்குகள் இருக்கின்றதோ, மூலை முடுக்குகளில் நஜீஸ்கள் இருக்கின்றதோ, இப்படி இருக்கக்கூடிய எல்லா இடங்களையும் நான் உனது கலிமாவை கொண்டு துடைத்து எடுப்பேன். குர்ஆனுடைய நடைமுறையை கொண்டு வருவேன். நீ ஒருவன் தான் இறைவன் என்பதை பறைசாற்றுவேன். அங்கு இருக்கக்கூடிய மக்களை நீ ஒருவன் தான் இறைவன், உன்னைத்தான் வணங்க வேண்டும் என்று நான் அவர்களை வணங்க வைப்பேன். அவர்களுக்கு இந்த தீனை எடுத்து சொல்வேன், அவர்களுக்கு புரிய வைப்பேன் என்று அங்கு சென்று எப்படி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த இடத்தில் இருந்த நஜீஸ்களை, அசுத்தங்களை துடைத்து எரித்து இந்த மஸ்ஜிதுல் ஹரமை உனக்காகவே இந்த இடத்தை மாற்றி அமைத்தார்களோ, இந்த இடத்தில் இந்த தீனை அல்லாஹ் ஒருவனுக்காகவே ஆக்கி அமைத்தார்களோ, இது போன்று நானும் என் வாழ்நாளில் இதே போன்று பணியை செய்வேன் என்று செய்து கொண்டு இருந்தாலும் அல்லது ஹஜ்ஜுக்காக சென்று இனி செய்வேன் என்று உறுதிமொழி வாங்கக்கூடிய அந்த தருணம் தான் ஹஜ் என்பது என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். சொல்லப்படக்கூடிய ஒவ்வொரு வார்த்தைகளுக்கும் உயிரோட்டம் இருக்கின்றது. அது உணர்வு ரீதியாக கலக்கப்பட வேண்டும். இந்த வார்த்தையை 23 ஆண்டு காலத்தினுடைய உழைப்பை பற்றி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ்விடத்தில் பேசிய வார்த்தைகள். யா அல்லாஹ், நான் ஆஜராகிவிட்டேன், நான் ஆஜராகிவிட்டேன், நீ எதற்காக என்னை அனுப்பினாயோ அந்த இணைகளை அழித்துவிட்டு பூர்ணத்துவமாக இந்த பூமியை, இந்த தீனை உனக்கே உரித்தாக்கி நான் இன்று உன்னிடத்தில் வந்து நிற்கிறேன். அதற்கு நீ சாட்சி. இதோ இவர்களை அழைத்துக் கொண்டு இந்த வேலையில் இவர்களை நான் ஈடுபடுத்தினேன், இவர்கள் இதற்கு சாட்சி. நாங்கள் இருவர்களும் இந்த சமூகம் செய்த இந்த வேலைக்கு நீ சாட்சி என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லிய இந்த கலிமாவை வார்த்தைகளைத்தான் உயிரோட்டம் இல்லாமல், கொஞ்சம் கூட அதை புரியாமல் இன்று ஒட்டுமொத்த மக்களும் ஏதோ ஒரு சடங்காக, ஏதோ ஒரு கடமைக்காக சொல்லக்கூடிய இந்த கலிமாக்களை நாம் பார்க்கின்றோம். அதே நேரத்தில் நம்முடைய தீன் இன்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எப்படி கொடுத்து விட்டு சென்றார்களோ அந்த அளவில் இல்லை, அது தேய்ந்து போய்விட்டது, மிக தேய்மானத்தில் இருக்கின்றது. அவரவர்கள் அவரவர்களுடைய தீன் என்று ஒவ்வொன்றை வைத்துக் கொண்டிருக்கிறார்கள் என்பதை நாம் பார்க்கிறோம். அதனுடைய சான்றுகள் தான் லப்பைக் லா ஷரீக லக லப்பைக் என்று கஅபாவில் சொல்லப்படுகின்றது. ஆனால் தீன் எங்கிருக்கின்றது என்று தேடி பார்த்தால் எங்கும் இல்லை. இஸ்லாமிய நாடுகள் என்று பேர் இருக்கின்றது, ஆனால் இஸ்லாம் இல்லை.
தீன் இல்லை என்பது சாட்சிதான் இங்கு சொல்லப்படுகின்றது. ஆனால் அதில் உயிரோட்டம் இல்லை. வெறுமனே செல்ஃபிக்காகவும், வெறுமனே வீடியோக்களுக்காகவும், வெறுமனே ஆடியோக்களுக்காகவும் அவைகள் சொல்லப்படுகின்றது என்பதை நாம் உன்னிப்பாக கவனத்தில் கொள்ள வேண்டும். கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் அடியார்களே, இந்த இடத்தில் நாம் நிதானமாக சிந்திக்க வேண்டும். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய உயர்ந்த 4 பண்புகள், அல்லாஹ் அவர்களுக்கு கொடுத்த உயர்வான 4 அந்தஸ்துகள், பின்பு அந்த மார்க்கத்தை அப்படியே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வரைக்கும் அல்லாஹ் தஆலா கடத்தி கொண்டு வந்து இதை நீங்கள் பின்பற்றுங்கள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு கூறி முடித்ததற்கு பின்னால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதை இன்னும் அழகாக பூர்ணத்துவமாக பினிஷிங் பாயிண்டாக ஹஜ்ஜிலே கொண்டு வந்து முடித்தார்கள். ஹஜ் சொல்லக்கூடிய செய்தியை உங்களுக்கு இந்த தல்பியாவின் மூலம் நான் எடுத்து வைத்திருக்கின்றேன். எனவே ஹஜ்ஜுக்காக சென்று வந்தவர்கள், இனி செல்ல இருப்பவர்கள், அவர்களுடைய ஹஜ்ஜை அல்லாஹு தஆலா பூர்ணமாக ஏற்றாக வேண்டும். ஏற்கட்டும். அவர்களுடைய பாவங்களை அல்லாஹு தஆலா மன்னிக்கட்டும். அன்று பிறந்த பாலகனை போன்று அல்லாஹு தஆலா அவர்களை ஆக்கட்டும். எல்லாவற்றிற்கும் மேலாக ஹஜ்ஜுக்காக சென்று வந்ததற்கு பின்னால் அவர்களுடைய உலக வாழ்வில் எந்த விதமான பாவங்களும் கலக்காமல் கலப்படமற்ற தீனை அவர்களுடைய மௌத்து வரைக்கும் தூய தீனாக அப்படியே பாதுகாத்து அல்லாஹ்விடத்திலே பூர்ணத்துவமாக பரிபூர்ணமாக ஜன்னத்துல் ஃபிர்தௌஸிற்கு சொந்தக்காரர்களாக செல்லக்கூடியவர்களாக அல்லாஹ் தஆலா அவர்களை ஆக்கட்டும். இந்த துல்ஹஜ் மாதம் முடிந்து விட்டது. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய மார்க்கத்தை பின்பற்றுகின்றோம் என்று சொல்லக்கூடிய நாம் தியாகங்களுக்கு தயாராக வேண்டும், குர்பானிகளுக்கு தயாராக வேண்டும். ஆட்டை வாங்கி அறுக்கக்கூடிய குர்பானியை பற்றி இங்கு பேசவில்லை. நாம் இந்த தீனுக்கு குர்பானி எதை கொடுத்திருக்கின்றோம், எதற்காக இங்கு வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம், இந்த தீனுக்காக எதை செய்திருக்கின்றோம்? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உழைத்த உழைப்பில் நம்முடைய உழைப்பு என்ன? நாம் எந்த புல்லை புடுங்கி போட்டோம், நாம் எந்த கல்லை அகற்றி போட்டோம்? இந்த தீனுக்காக அல்லாஹு தஆலா கேட்பானே, நம்முடைய பங்களிப்பு என்னவாக இருந்தது என்பதை ஒவ்வொரு அடியார்களும் யோசிக்க வேண்டிய நேரம், தருணம் இது. வருடங்களும் காலங்களும் சென்று கொண்டிருக்கின்றது. ஆனால் நம்முடைய நாட்களை திரும்பி பார்த்தால் இந்த தீனுக்காக நாம் உழைத்த உழைப்பு என்பது எந்த நிமிடத்தில் இருந்தது, எத்தனை மணி நேரங்கள் இருந்தது என்று தெரியாத அளவில் இருப்பதை நாம் காணுகின்றோம். எனவே கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் அடியார்களே, இந்த தீன் என்பது மிக அழகானதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களால் நடைமுறைக்கு கொண்டு வரப்பட்டது. அதற்கு பின்னால் இன்று தேய்மானத்திலும் தேய்மானத்தில் இருக்கின்றது. அதை மீண்டும் புரட்சிகரமாக்குவது, அதை எழுப்புவது, அதை நாம் கடைபிடிப்பது, அடுத்தவர்களை கடைபிடிக்க வைப்பது என்ற பொறுப்புகள் நம்மை சார்ந்திருக்கின்றது. அல்லாஹு தாலா நம்மை ஏற்றுக்கொள்வானாக. அவனுடைய தீனை உயர்த்துவதற்காக அல்லாஹு தாலா நம்மை தேர்வு செய்வானாக. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை தேர்வு செய்ததை போன்று அல்லாஹு தாலா நம்மையும் தேர்வு செய்வானாக. வஆகிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.